ஊரே களை கட்டுது, நம்மளால தான் வெளியே போக முடியல. பொங்கல் திருவிழா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல. போன வாட்டி நாடகம், அப்புறம் என் பாட்டு கச்சேரிலாம் வச்சாங்க. இந்த வாட்டி என்னன்ட்டே தெரியல, நோட்டீஸ் கூட பார்க்க முடியல. எது கேட்டாலும் அம்மா ஏதாவது வஞ்சுக்கிட்டே இருக்குது. செல்விக்கு ஃபோன் பண்ணா எல்லாம் சொல்லிடுவா. அவளுக்கு ஃபோன் பண்ணா போனையும் பிடுங்கி வச்சுட்டாங்க. போனை போட்டாலும் இப்போ பயந்துதான் சாவா. ஏற்கனவே சொன்னா என்ன எல்லாம் இழுத்து விடாதடி, உன் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்ட்டு. பாவம் புள்ள பயந்து கிடப்பா. நேர்ல தான் போய் பார்க்கணும் பொங்கல் அன்னைக்கு. எப்படியாவது போய் செல்வியை பார்த்து மன்னிச்சிரடின்ட்டு. பிரியாணி பிரியாணி பொங்கல் அன்னைக்கு யார் செய்தா? சரி, ரெண்டா கழிச்சு பிரியாணியை கொண்டு கொடுத்து சமாதானமா பேசி வரலாம். பாவம்ல. இந்த அம்மாட்ட பத்திரிக்கை அடிக்காதீங்க, மண்டபத்துக்கு பணத்தை கொடுக்காதீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாம் கேட்காம அவங்க பாட்டு பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கு கல்யாணம் நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்களோ எனக்கே தெரியல. ஆஹ் கல்யாணங்கிறது ஆம்பளைகளுக்கும் பொம்பளைக்கும் விரும்பினாதான் கல்யாணம். விரும்பாத கல்யாணம் அது என்ன கல்யாணம்? அங்க என்னடான்னா பாண்டி பவித்ராவை கல்யாணம் பண்ணதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காரு. இங்க என்னடான்னா நான் சரவணாத்தனை கல்யாணம் பண்ணலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கேன். ரெண்டு பேத்துக்கும் ஆகாத்தவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னா எங்கிட்டு கல்யாணம் நடக்கும்? வீட்டிலே இருக்க போர் அடிக்குது. எப்படிதான் அந்த பொம்பளைகள்லாம் வீட்டிலே இருக்காங்களாப்பா. ச்சே, நம்மளாலலாம் முடியாது. என்னத்த சொல்லிட்டு போலாம். மதுலட்டி சாரன்னா சாடி போயிடலாம், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அம்மா பார்த்து அப்பாட்ட ஏதோ அப்பாட்ட சொல்லாம இருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். சொல்லிட்டு வீண் பிரச்சனை அம்பிட்டுதான். சரி, பெசாட்டு கொஞ்ச நாள் இருப்போம், ரெண்டு நாளைக்கு. பொங்கல் வர இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துட்டு வெளியே இறங்கிடணும். எம்பிட்டு நான் வீட்டுல உட்கார சரக்கேதியா? இவர் வேற சரியான பயந்தாங்கோலியா இருக்காரு. இப்ப பேசாம எப்பந்தான் பேச போறாரோ தெரியல. அப்பவே பேசுங்க பேசுங்கன்னா அண்ணனு கல்யாணம் முடியிட்டு முடியிட்டுன்னாரு. கல்யாணம் முடிஞ்சிருந்தா ரெண்டு மாசம் ஆக போகுது. இன்னுமா பேசுறதுக்கு நேரம் வரல? சே, பேசாட்டு நம்மளே பேசிடலாம் போல இருக்குது. அன்னைக்கு கூட பார்த்தோம் ஏத்தான் இப்படின்ட்டு விஷயத்த சொல்லியிருக்கலாம். அம்மா எப்படியும் மத்தியானம் தூங்க தானே செய்யும். எப்படியாச்சும் போன் எடுத்துக்கிட்டு இவர்கிட்ட பேசிட வேண்டியதான். பேசுனீங்களா என்ன ஏதுன்ட்டு கேட்கணும். மொத பேசலையா பொங்கலுக்கு போய் மொத வேலையா மாரியத்தான் நம்மளே பார்த்து பேசணும். இவர் பேசவே மாட்டாரு. இந்தா இந்த பத்திரிக்கை அடிக்கவா, ஊரை கூப்பிடவா, மண்டபத்துக்கு லெட்ரு மண்டபத்துக்கு பைசா கொடுக்கவா, அப்படி இப்படின்ட்டு போயிட்டு இருக்கு கதை. ஸோ இப்படியே எம்பிட்டு நேரம் தான் வீட்டிலேயே தனியா உட்காந்து புலம்புறது. பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. சே, இந்த அம்மாவோடி அம்மாவை குறைச்சறதுக்கும் தப்பு இல்லை. பாவம், நம்மளா இருந்தாலும் இப்படித்தானே பண்ணுவோம். சொல்லாம எடுக்காம ஒரு ஆள் கூட போறேன்ட்டு ஆகாத இன்னொரு ஆள் கூட போனா நம்மளா இருந்தாலும் விடுவோமா என்ன? அதைத்தான் அவங்களும் செய்யாத. சரி.
அடியே மதுலட்டி சாடி ஓடிதாண்டு நினைச்சிட்டு இருக்கியோ? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. கண்ணுல எண்ணெய் ஊசி உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இந்தா உனக்கு பத்திரிக்கை அடிச்சு வந்துருச்சு, இன்னும் கொடுக்க வேண்டியதான். நானும் அப்பாவும் பத்திரிக்கை கொடுக்க போனாலும் உன்னைய வீட்டுல வச்சு பூட்டிட்டு தாண்டி போவேன். நீ பெரிய ஆளா தான் இருக்க, நானும் என்னமோ நினைச்சேன். இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு தெரியாம கல்யாணத்தை முடிக்கனா கூட எனக்கு முடிக்க தெரியும். வேணாம், நம்ம அம்மா அப்பாவோட தயவுல தான் நம்ம கல்யாணம் பண்ணணும். அது இல்லாம அவருக்கும் அதே மாதிரிதான், உங்க அம்மா அப்பா சம்மத்தோட நம்ம கல்யாணம் நடக்கணும். அவரு என்னை விட நூறு பர்சன்ட் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த மதுலட்டி சாரி ஓடவோ சாடவோ அதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன். நீங்க பூட்டிட்டு போகணுங்கிற எந்த அவசியமும் இல்லை, சரிங்களா? ஆமா, பத்திரிக்கை அடிக்க கொடுக்காதீங்க, மண்டபத்துக்கு ரூபா எதுவும் கொடுக்காதீங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னோம்ல. சரி, நீங்க என்னமும் பண்ணிக்கோங்க, நான் ஏன் இதை நான் பார்ப்பேன். எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்ல, வீணா கேவலப்படாதீங்க அம்பிட்டு தான் சொல்லுவேன். ஏய் இந்தா அதையும் இதையும் பேசி மனசை குழப்பலான்னு நினைக்காத. அவன் தான் உனக்கு மாப்பிள, பாண்டிதான் மாப்பிள. இந்த பத்திரிகையில கூட போட்டா போட்டு தான் நாங்க அடிச்சிருக்கோம். இதோ பத்தியா, பாண்டி நீ போட்டா போட்டு ஊர்ல எல்லாரும் அரசு பஸ்ல என்னமோ பேசிக்கிடுவாங்கல்ல, அதான் அவங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காகவே பத்திரிகையில போட்டா போட்டு அடிச்சிருக்கோம். இவன் தான் மாப்பிள, இவன் தான் பொண்ணுன்ட்டு. அட நல்லா தான் அடிச்சிருக்கீங்க பத்திரிக்கையில போட்டா போட்டு. இங்க பாருங்கம்மா, மறுபடியும் சொல்லுதேன், இதனால கேவலப்பட போறது நீங்களும் அப்பாவும் தான். சொல்லிட்டேன், எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே பாண்டிட்ட, இந்த இருங்க நான் என் மாமா பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன், என்னைய கல்யாணம் பண்ணக்கூடிய ஆசையை நீங்க விட்டுருங்கன்ட்டு அன்னைக்கே சொல்லிட்டேனே. என்ன சொல்லுவ பாண்டிட்ட? என்ன சொல்லிட்டியா? எப்படி சொன்ன? ஐயோ எனக்கு தலையை சுத்துற மாதிரி இருக்குதே. ஆமாமா, அன்னைக்கு அவங்க ஊருக்கு போயிருக்கல, சும்மா இருந்தவள கூட போய் சுத்தி பாரு சுத்தி பாருன்ட்டு வலுக்கட்டாயமா அனுப்பிவிட்டே இல்ல. அப்பவே அப்பவே அவன்கிட்ட எல்லாமே சொல்லிட்டேன். சும்மா போன் போட்டுட்டு இருக்கான், சும்மா பேசுறது பாக்குறது எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. அதான் ஒரு பையனை என் வாழ்க்கையை கெடுப்பானே அன்னு மனசுக்கு தோணுச்சு. எல்லாம் அன்னைக்கே சொல்லிட்டேன். அன்னையில இருந்து இன்ன வரை ஆச்சு நாங்க பேசுறதே இல்ல. அவன் கூட என்னைய புரிஞ்சுக்கிட்டான். என்னை பெத்த அம்மா உனக்கு என்னைய புரிஞ்சுக்கிட்ட தெரியலையே. அடி என்ன காரியம் செஞ்ச? குட்டையே குழப்பி குட்டியே. ஏம்மா என் தலையில இடி வந்து விழுந்த போல இருக்குது. உன்னை எவன்டி சொல்ல சொன்னா? நீ என்னை அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி எல்லாத்துக்கும் நான் தயாரா தான் இருக்கேன். அவன்கிட்ட நான் எப்பவோ சொல்லியாச்சு, அவனே என்ன புரிஞ்சுக்கிட்டான். அதுல இருந்து போன் போடுறதும் இல்லை, நானும் பேசுறது இல்லை. அவன் வேற ஒரு பிள்ளைய விரும்புதான், அது தெரியுமா உனக்கு? என்னடி புது புது கதையா சொல்ற? என்ன வேற பிள்ளை விரும்புதானா? இந்தரு எதையாவது சொல்லி என் மண்டையை குழப்பன்ட்டு தான் பிளானு. எனக்கு நல்லா தெரியும். பொன்னி விளையாடாத, இது வாழ்க்கை, விளையாடாதம்மா. இங்க பாருங்கம்மா, எனக்கு பொய் சொல்லணும்ட்டு எந்த அவசியம் இல்லை. நம்புனா நம்புங்க, நம்பாட்டா போங்க. நான் அன்னைக்கே அவன்கிட்ட என் விஷயத்தை சொல்லும் போதே அவன் சொல்லிட்டான், நான் வேற ஏதோ பிள்ளைய விரும்புவேன், கல்யாணம் அவளைத்தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டான். போதுமா? இதையும் மீறி நான் பத்திரிக்கை எடுத்து ஒவ்வொரு வீடா கொண்டு கொடுத்து கேவலப்பட போறேன்ட்டு இருந்தீங்கன்னா தாராளமா கேவலப்பட்டுக்கோங்க. அதை பத்தி எனக்கு தெரியாது. நான் முன்னக்கூட்டி வர்றதை இப்பவே சொல்லிட்டேன். இல்ல இல்ல நான் உன்னையில நம்ப மாட்டேன், பொய் சொல்லுத அப்படின்ட்டா அண்ணி எனக்கு எதுவும் போன் போட்டு சொல்லியிருப்பாங்களே. எதுவும் சொல்லல.
நீ உன்கிட்ட வந்தாலே இப்படிதான் ஏதாவது சொல்லி குழப்பிடுவ. முதல்ல ரூமுக்கு போடி, உன்னை வச்சு பூட்டிட்டு வெளியே போனாதான் எனக்கு நிம்மதி. ஊரே திருவிழா கோலமா இருக்கு. ஊருக்குள்ள வந்தாதான் தெரியுது ஊர் எம்பிட்டு கலையா செழிப்பா இருக்குன்ட்டு. நம்ம வீடுதான் இன்னைக்கும் இப்படி இருக்குதே. இந்த அண்ணி இங்கிட்டு தானே இருக்காங்க. ஒரு போனை போட்டு வாங்க எடுக்கன்னு ஒரு வார்த்தை கேட்காதா? எனக்கு என்னன்ட்டு இருக்காங்க.
அட மல்லிகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் மவெல்லாம் நல்லா இருக்காளா? கட்டி குடிச்சி அந்த பிள்ளைக்கு எதுவும் விசேஷம் இருக்கா?
ஆமாக்கா, எல்லாரும் நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏய் சில்வண்டு, நீ எத்தனை படிக்க? நான் பத்து படிக்கேன் தே. பொங்கல்லா அதான் நானும் எங்க அம்மாவும் காய்கறி கரும்பெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போனோம். கரும்புக்கு கூட்டமா இருக்கு, பொராட்டை தான் நான் போய் வாங்கணும். அந்த அக்காலாம் நல்லா இருக்காங்களா?
ஆமா, என்ன வீட்லயே இருப்பியோ? இங்க உங்க அண்ணி வீட்டுலயே அப்பப்ப வந்து எட்டி பார்க்க வேண்டியதுதானே. ஐயோ, அவங்க போடக்கூடிய ஆட்டம் இருக்க. இந்த கல்யாணத்துல அந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து வீடே மாறி போச்சு. ஆஹ் நீ அப்பப்ப வந்து என்னன்னு கேட்டாதானே உனக்கு விவரம் தெரியும். உனக்கு தெரியாதுல, அதான் நான் சொல்லுறேன். இந்த கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல குடும்பத்தோடி கொடைக்கானல் போயிட்டாங்க. அவங்க வீட்டுல பொண்ணு வீட்டுல இருந்து கூட எல்லாத்தையும் கூட்டிட்டு தான் போயிருக்கா. ஏன் நீ பக்கத்துல தானே இருக்க அண்ணி, பாவம் உன்னை ஒரு வார்த்தை கூப்பிடலாம்ல. கூப்பிட்டோன்னு என்ன ஓடியே வரப்போற. அது மட்டும் இல்ல, இந்த இப்ப ரெண்டு நாள் மேல கூட திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தாங்க. முதையாவது என் பிள்ளைய எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க. ரெண்டாவது நான் தான் சொன்னேன், திருச்செந்தூர்ல எனக்கு கொஞ்சம் காணிக்க கொடுக்கணும், என் பிள்ளையும் கூட்டிட்டு போங்க, வேன்ல தானே போறீங்கன்னு சொன்னோன்னா அவங்கள கூட்டிட்டு போனாங்க. வேன்லயே எவ்வளவு இடம் கிடந்தது தெரியுமா? என் மக சொல்லிதான் எனக்கே தெரியும். அழகா உனக்கு போயிருக்கலாம்ல. ஆஹ் நீ அப்பப்ப வந்தாதானே அங்க என்ன நடக்குன்னே தெரியும். நீ பெசாட்டு வீடு வீடுன்ட்டு வீடே கட்டி கிடந்து அழுத.
பாத்தீங்களாக்கா, நீங்க சொல்லிதான் எனக்கு விஷயம்லாம் தெரியுது. இல்லாட்டா ஒரு விஷயம் எனக்கு தெரியாது. இவங்க ஒரு போன் கூட போட்டு என்னன்னு கேட்க மாட்டாங்க, நேர்லயும் வர மாட்டாங்க. இந்த பையங்களாவது முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி வருவான். இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் கொம்பு முளைச்சிருச்சு போல, வந்து எட்டி கூட பார்க்க மாட்டான். ரோட்ல எங்கிட்டாவது பார்த்தா என்னத்தன்னு கேட்பான். அன்னைக்கு கூட ரேஷன் கடையில பார்த்தேன், என்னத்தன்னு கேட்டு அவன் பாட்டு போயிட்டான். பாத்தீங்களா, எங்க அண்ணன் இருக்கிறது வர எங்க அண்ணன் எங்க போனாலும் முத என்னையதான் கூப்பிடுவான். வா தங்கச்சி, துணி எடுக்க போகணும், கோயிலுக்கு போகணும்ட்டு. முத ஆளா நான் தாங்க வருவேன். எங்க அண்ணன் என்னைக்கு போனானோ அன்னையில இருந்தே என்னை யாரும் மதிக்கிறதில்ல. சரிக்கா, அதாவது போட்டும், நல்ல நாளுன்ட்டு வருது, தீபாவளின்ட்டு வருது, பொங்கல்ட்டு வருது. ஒரு நாள் ஆனா எட்டி பாத்துக்கிட்டு ஒரு ஐநூறு ரூபா கையில தந்துக்கிட்டு போலாம்லாக்கா. இல்லையா பொங்கல் வருது, நாங்க ஒரு இருநூறு ரூபாய்க்கு சாரி எடுத்திருந்தா போதும்க்கா. நான் என்ன காஞ்சிபுரமும் பனாரசும் பட்டுமா கேட்கேன், எடுத்தே தர மாட்டா. மாப்பிள்ளை கூட பிறந்தவனா ஒருத்தி எனக்கா இருக்கேன் சொல்லுங்க.
சரி மல்லிகா, இப்ப ஒன்னும் குறவு இல்ல, வா அங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஒரு எட்டு பாத்துட்டு போ.
ஏமா அந்த அத்தை சும்மா தானே வந்தாங்க, ஏன் அவங்கள இலக்கி விட்ட? அவங்க வந்து இப்ப சண்டையெல்லாம் போடுவாங்க, துளசி அக்கா வேற இருக்காங்க.
நீ சும்மா வாட்டி. ஆமா, நல்லா சுத்திட்டு இருக்கல்ல, என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதுஎன்ன? பாவம் கூட பிறந்தா ஒருத்தி தானே இருக்கா, கூட்டிட்டு போனா என்ன? பேசாம வா, வாய மூட்டு.
அண்ணி அண்ணி, அட வா மல்லிகா, என்ன ஆளையே காங்கல, இன்னைக்கு தான் அம்மாவை தேடிச்சோ? வா, நல்லா இருக்கியா? பேத்தி எல்லாம் என்ன செய்தா? ஆமா, எல்லாரும் இருக்காங்க அவங்க பாட்டு. எங்களை பத்தி யாருக்கு கவலை? வந்து கேட்டாதான் நல்லா இருக்கேன்னு நாசமா போனேன்னு கேட்க வேண்டியது. ஏன் மல்லிகா கோபப்படுத? என்ன உன் புருஷன் வழக்கமா சண்டை போட்டு அடிச்சு போட்டானா? ஆமா, அது ஒண்ணு எனக்கு புதுசு இல்லையே. நீ என்ன குடியாரனுக்கு தானே கட்டி கொடுத்த, கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடியவனுக்கு கட்டி கொடுத்த, அதெல்லாம் எனக்கு பழகி போச்சு.
வாங்க நீ நல்லா இருக்கீங்களா? நானே வரணும்னு தான் நினைச்சேன். வாங்க, வீட்டுல வேலை இருந்துச்சா சரியா இருக்குது. நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யெல்லாம் எப்படி இருக்கா? வைஷ்ணவி எப்படி இருக்கா? ஆமா எல்லாரும் இருக்கா. கண்ட நேரம் நல்லா பேசிக்கிட்டது, காணாத நேரம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆள் மட்டும் உங்களுக்கு போதும்னு நினைப்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? எல்லாம் எங்க அண்ணன் இருக்கிற வர என்னை எல்லா இடமும் கூட்டிட்டு போவான். எங்க போனாலும் முதல்ல தங்கச்சி வா அப்படின்னு தான் கூப்பிடுவான். தீபாவளி பொங்கல் வந்துட்டு எனக்கு அவர் ஐநூறு ரூபாய் சக்கரமாவது கொண்டு கையில தருவான், ஒரு துணின்ட்டு எடுத்து தருவான். எல்லாம் எங்க அண்ணன் இருக்கிறது வரவா. அதுக்கப்புறம் என்னை வந்து எட்டி பார்க்க கூட ஆள் இல்ல. அதான் உங்களுக்கு தான் பணக்கார இடத்துல இருந்து மருமக வந்திருக்கல்ல, கண்ணுன்னு தெரியுமா என்ன? பழைய ஆளுலாம் இப்ப வேண்டாம் உங்களுக்கு. நான் என்ன கொஞ்சம் பணக்காரியா இருந்தா எல்லாத்துக்கும் வேணும், தேடி வருவீங்க. நான் ஒண்ணு மத்தவ தானே. அட என்ன பேசுறீங்க நீ? வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் நினைப்போமா? வாங்க உள்ள வாங்க, உள்ள இருந்து பேசலாம் வாங்க. ஆமா உள்ள இருந்து பேச என்ன இருக்குது? இந்தா கொடைக்கானல் போயிருக்கீங்க, இந்தா பஸ்ல அந்த பொண்ணு வீட்டுல இருந்தெல்லாம் ஆளை கூட்டு போயிருக்கீங்க, இங்கிட்டு இருக்கேன். என்ன ஒரு வார்த்தை கூப்பிடுன்னு தோணுச்சா இல்ல என் பிள்ளைகளை கூப்பிடணும்னு தோணுச்சா? அது கூப்பிடுற சரி அதை விடுங்க. திருச்செந்தூர் போயிருக்கீங்க வேணாமத்தி, என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டா வேண்டாம், எம்புட்டு இடம் கிடந்திருக்கு. ஆஹ் அதுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க, சும்மா ஏதாவது பேசுன்ட்டு பேசுவீங்க. அடியே நீ கூப்பிட்டாலும் வரவா செய்வ? என் புருஷன் கிடக்கான் குடியாரன், அவனை விட்டுட்டு நான் எங்கிட்டு வரேன்ட்டு நிப்ப. அதான் நான் வேண்டான்ட்டு போயிருந்தேன். காமாட்சி கேட்கதான் செஞ்சா, நான் தான் வேண்டாமா, அவளுக்கே ஆயிரம் பொழப்பு, எனக்கு அவ பொழப்பு நமக்கு எடுக்கணும் அப்படின்றத நாங்க போனோம். வாங்க சித்தி, நல்லா இருக்கீங்களா? வாங்க, எதுனாலும் வீட்டுக்குள்ள இருந்து பேசிக்கலாமே, வாங்களேன். இந்த பாருமா, நான் வீட்டுக்குள்ள இருந்து பேசலாம் வரல. எனக்கும் என் அண்ணிக்கும் ஆயிரம் இருக்கும், அதை நாங்க வெளியே வச்சு பேசிக்கிட்டோம். வீட்டுக்குள்ள வரலாம் எனக்கு விருப்பம் இல்ல. அட வீட்டுக்குள்ள வாங்க சித்தி, வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்கலாம். நானே உங்களை வந்து பார்க்கணும்னு தான் இருந்தேன். இவர்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், அவர் பொங்கல் அன்னைக்கு கூட்டிட்டு போறேன்னாரு. பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஐசு வைஷு தானே ரெண்டு பேரும் பேரும் காலேஜுக்கெல்லாம் போயிருக்காளா? ஆமாம்மா நல்லா இருக்காங்க எல்லாரும். நீயாவது வரணும்னு நினைச்சிய, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா. வாண்ணா உங்களுக்கு மாதிரிய கூட்டிட்டு. சரிங்க சித்தி வாங்க, ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு போலாம் வாங்களேன். இல்லம்மா வேண்டாம், நீ கேட்டதே போதும், ரொம்ப சந்தோஷம். இந்த அரிசி வாங்க வந்தனா அதான் அண்ணி எட்டி பாத்துட்டு போலான்னு வந்தேன். சரி இது தலை பொங்கல் இல்ல, நல்லபடியா பொங்கலை கொண்டாடுங்க என்ன, வீட்டுக்கு வா என்ன, அண்ணி தான் வரமாட்டுக்காக, நீயாவது வந்து போய் இரி, அப்பதான் பிள்ளைங்களுக்கு யார் எவருன்ட்டு தெரியும். சரிங்க சித்தி, கண்டிப்பா வருவோம்.